RD universe Kubera Saibaba triple five சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்மளோட சேனலுக்குள்ளே போகலாம். சேனலுக்குள்ளே போகிறது முன்னாடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளோட சேனலில் சாய் சச்சரிதம் போடப்படும். சாய் சச்சரிதம் படிக்கிறதுனால உங்களோட வாழ்க்கை மேம்படும். கேட்க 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 உங்களோட வாழ்க்கை ஆட்டோமேட்டிக்காக பாபாவே உங்களோட வாழ்க்கையில குடிக்கொண்டு ஒரு வாழ்க்கையை மாற்றுவார். அதே சமயம் ரெண்டாவது சாய் மிராக்கல் போடப்படும். பக்தர்கள் உங்கள் வழியாக உங்களுடைய உங்களுக்கு நடந்த பாபாவுடைய நிகழ்வு நீங்க சொல்லும் போது இங்க கீழே தெரிகிற மெயில் ஐடிக்கு நீங்க உங்களுடைய உங்களுடைய பாபாவுடைய அனுபவங்களும் அது எப்படியாப்பட்ட விஷயமாக இருந்தாலும் எனக்கு சொல்லும் போது இந்த R D universe Kubera Saibaba triple five சேனல்ல உங்களுடைய போடப்படுறதுனால இது எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் சுத்தி இருக்கிற எல்லா மக்களுக்கும் பாசிவிட்டி பாசிட்டிவிட்டி வரும். எல்லாருக்கும் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை பிறக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அவங்கவுங்க வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையோட அவங்கவுங்க முயற்சி பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனால உங்களுடைய ஆஹ் விஷயத்தை நீங்க இந்த மெயில் ஐடியில சொல்லணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
சாய் சச்சரிதம் அத்தியாயம் இருபத்தெட்டு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாபா பக்தர்களை சீரடிக்கு ஒரு சிட்டுக்குருவியை போல் அழைத்தார். அது எப்படி அந்த மூணு பக்தர்களை அழைத்தார் அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அத்தியாயத்துக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்னைக்கு உள்ள அத்தியாயத்துக்கு போகலாம். இன்றைக்கி என்ன அத்தியாயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாபா நம்மளுக்கு ஒரு பாபாவுடைய சில குறி பாபா வந்து எப்பயுமே வந்து நி எங்கேயுமே வியாபித்து இருக்கிறார். அவர் எப்படிலாம் வியாபித்து இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவருக்கு முடிவே கிடையாது. அவர் எல்லா ஜீவராசி, எறும்பு, பூச்சிகள், எல்லா ஜீவராசிலும் அவர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். இப்பயும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறாரு. அதே மாதிரி அவர் வந்து வேதங்களை வந்து கற்று தேர்ந்தவர் தேர்ந்தவர். அதே மாதிரி ஆத்ம உணர்வு பலம் அதிகம் அவருக்கு. அதனால சீடர்களை தட்டி ஈஸியா அவர் எழுப்பிடுவார். அவர் பாபா என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, சாவும் பிறப்பும் எல்லாருக்கும் இயல்பா நடக்கிற ஒன்றுதான். ஆனா அம்மாவால நம்ம பிறக்கிறோம், சாவுறோம், இது எல்லாருக்கும். ஆனா பாபாக்கு அப்படி ஒன்று கிடையவே கிடையாது. அவர் எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார். இந்த நொடி வரைக்கும் அவர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார் அப்படின்றத பாபா நம்மளுக்கு சொல் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா, பாபா இது சத்குருவா பாபாவை மட்டும்தான் நம்மளால சொல்ல முடியுது. ஏன்னா அந்த அளவுக்கு தகுதியானவர் பாபா. ஏன்னா மற்றவங்களை கம்பேர் பண்ணும் பாபாவுக்கு அருணை கருணை உள்ளமும் அன்பு கொண்டவரும் ஓகே அன்பு கொண்டவரும் பக்தரை தட்டி எழுப்பதுல அவ்வளோ ஒரு தேர்ந்தெடுத்தவராக இருக்கிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பாபா என்ன சொல்றாருன்னா, அடிக்கடி சொல்ற வார்த்தை என்னன்னா, என்னுடைய பக்தன் மூவாயிரம் கிலோமீட்டர் எவ்வளோ தூரத்துல இருந்தாலும் அவனை தட்டி ஒரு சிட்டுக்குருவியை போல நான் அவனை மூவாயிரம் மைல்ல இருந்தாலும் சிட்டுக்குருவியை போல நான் சீரடிக்கு அழைத்து வருவேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப
அவருடைய பக்தராக இருந்தால் மட்டும் போதும், அவர் நம்மளை அழைத்து செல்வார். அந்த கதையை நோக்கி தான் இப்போ இந்த மூணு பேர் கதையை நம்ம இந்த அத்தியாயத்தில் பார்க்க போகிறோம். யார் யார் பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி சாந்தா, பூர்ஹா பூனா, மாதா, மேகா. இந்த மூணு பேருடைய வாழ்க்கையை அவர் எப்படி சிட்டுக்குருவி போல தட்டி அவர் ஷீரடிக்கு கொண்டு வந்தாருன்ற கதையை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளையும் இதே மாதிரி பாபா ஷீரடிக்கு அழைப்பாக அழைப்பாருன்ற நம்பி நாம் இந்த அத்தியாயத்துக்குள்ளே போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாபா இப்போ வந்து ஃபஸ்ட்டு பக்தரை எப்படி இழுத்தார், சிட்டுக்குருவியை போல் இழுத்தார்ன்றது பார்க்க போகிறோம். யாருன்னா அவர் பேர் என்னன்னா லாலா லக்ஷ்மி சாந்த். அவர் அவர் பார்த்தீங்கன்னா பாம்பேயில் வந்து வெங்கடேஷ் ராவ் அச்ச ஒரு அச்சடிக்கிற ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா என்னன்னா ரயில்வே ரயில்வேல வந்து ஒரு பணியாற்றிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராலி பிரதாஸ் கம்பெனியில் இவர் குமஸ்தாவாக ஒர்க் பண்ணியிருந்தார். அப்போ என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் வந்து அவர் பாபாவின் தொடர்பு ஏற்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் பாபாவுடைய தொடர்பு ஏற்படுது. எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கிறிஸ்மஸ்க்கு ஒரு ரெண்டு மூணு மாதத்திற்கு முன்னாடி ஒரு கனவு அவருக்கு வருகிறது. அந்த கனவுல வந்து ஒரு கிழவன் வர்ற மாதிரி இருக்குது, தாடிலாம் வச்சுக்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் இருக்குது. அவர் வந்து சாண்டா கிளாஸான்னு நினச்சிக்கிறாரு. ஓ, அவர் கனவுல வராருன்னு சொல்லிட்டு அவர் நினச்சிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தாஸ்கான் மகராஜ் தானே எப்பயுமே பாபாவை வந்து அப்போ வந்து சில நாட்களுக்கு அப்புறம் அந்த கனவு வந்து தெரிய வருது. யார் அப்படின்னாக்கா, எப்பயுமே தாஸ்கான் மகராஜ் தாஸ்கான் வந்து பாபாவுடைய புகழை பாடுறதான விஷயங்கள் பண்ணுவார். ஸோ அப்போ அந்த புகழை பாடுறதுக்கு இப்போ இவரு வந்து அந்த இடத்துக்கு போகிறாரு, அந்த பாம்பேயில் வந்திருக்காரு. ஸோ எல்லாரும் மீட் பண்ணும்போது அந்த கச்சேரிக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து எப்பயுமே தாஸ்கான் மகராஜுக்கு வந்து ஒரு படம் வைப்பார், பாபாவுடைய ஃபோட்டோவை. ஸோ அப்போ அது வைக்கும் போது அவருடைய கனவுல வந்து சாண்டா கிளாஸா இல்லை, இந்த மனிதர் தான் என் கனவில் வந்தார் அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிட்டார். அதுக்கப்புறம் அவரை பற்றி டீட்டெயில்லாம் கலெக்ட் பண்ணும் போது தான் தெரியுது அவர் ஷீரடியில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அதுக்கப்புறம் அவருக்கு வந்து ரொம்ப ஆச்சரியம் அடைஞ்சிருதுக்கு. அப்போ நம்மளுடைய கனவு அவ்வளோ பெரிய விஷயமா, உண்மையாக இப்படி ஒரு ஆள் இருக்கிறாரா சொல்லிட்டு என்ன பண்ணுறாரா, உடனே ஷீரடி போகிறதுக்கான எல்லா ஏற்பாடுமே அவர் பண்ணுறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷீரடி போகிறதுக்காக அவர் ஃப்ரெண்டு கிட்ட போய் கேட்குற ஒரு சங்கர ராவ் என்ற அவர் வீட்டுக்கு போய் கதவை தட்டி கேட்கும்போது உடனே அவருக்கும் ரொம்ப சந்தோஷமாக கிளம்பிடுறாரு. அவங்க மாமா கிட்ட ஒரு பதினஞ்சாயிரம் பதினஞ்சு ரூபாய் வாங்கின்னு வந்துடுறாரு. ஓகேவா, வாங்கின்னு வந்து ரெண்டு பேரும் ஷீரடிக்கு கிளம்புறாங்க. அந்த பயணம் கிளம்பும் போது பார்த்தீங்கன்னாக்கா பஜனை இந்த மாதிரி எல்லாமே பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அங்கே முஸ்லீம், அங்கே பிரயாணிகள்லாம் இருக்கிறாங்களா, முஸ்லீம் இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க கிட்ட இவர் வந்து விசாரிக்கிறாரு. இந்த மாதிரி லாலா ஷா லக்ஷ்மி சாந்த் விசாரிக்கிறார், எப்படிப்பட்டவர் பாபா, யாரு, என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, ஷீரடியில போற பாதி வழியில கிட்ட போயிட்டாங்க. பாதி வழியில பார்த்தீங்கன்னா பழம் வாங்கணும்னு நினைக்கிறாரு. பாபாவுக்கு பழம் வாங்கி கொடுக்கணுன்றதுக்காக ரெடி பண்றாரு. ஆனா வாங்கி இறங்குனோடனே அவருக்கு என்ன தோணுதுன்னா, அது இயற்கை காட்சியில பார்த்தோன்னே அவருக்கு அந்த பழம் வாங்குற விஷயமே மறந்துடுறாரு. அப்புறம் திருப்பி புறப்படுறாரு. அப்ப என்ன தோணுது அப்படின்னாக்கா மறந்துடுறாரு. அப்புறம் திருப்பி இன்னும் கொஞ்சம் கிட்ட வந்துருச்சு. ஷீரடி கிட்ட வர நேரத்துல ஒரு பாட்டிமா அங்கேருந்து ஓடியாராங்க, பழத்தை தூக்கிட்டு வராங்க. அப்பதான் திருப்பியும் அவருக்கு நினைவு வருது, பாபாவுக்கு நம்ம பழம் வாங்கணும்னு நினைச்சோமேன்னு சொல்லிட்டு அவங்க எத்தனை வந்து அப்புறமேட்டா வண்டியில ஏறும்போது அவங்க கிட்ட நிறைய பழங்கள் வாங்குறாரு. அப்ப எதுக்குன்னு பண்ணோடனே பாபாக்காகன்னொடனே அந்த பாட்டி என்ன சொல்றாங்கன்னா, இந்தாங்க இந்த பழத்தையும் பாபா கிட்டே என்னோட சார்பா கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. நீங்க கொடுக்குற அளவுக்கு என்னவா இருக்கணும்னு அவர் எனக்கு அந்த அளவுக்கு செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த நன்றி கடனா செய்யறேன்னு சொன்னேன். இந்த வந்து லக்ஷ்மி சாந்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பாபாவுக்கும் இவருக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கும்னு நினைக்கிறேன், அதனாலதான் அவங்க இப்படிலாம் செய்யறாங்க அப்படின்னு அவரு ஒரு ஆச்சரியத்தோட பாக்குறாரு. அதுக்கப்புறமேட்டா ஷீரடிக்கு போய் இறங்கிறாங்க மகிழ்ச்சியுடன். அது இப்போ என்ன பண்ணாங்கன்னா, மசூதிக்கு போயிட்டு தாம்பூல தட்டு, இந்த பழங்கள், வாசனை பொருட்கள் எல்லாமே வச்சிடுறாங்க. அப்போ பாபாவுக்கு அவர் பார்க்குறாரு, அப்படியே அசந்து போறாரு. அவருடைய கனவுல பார்த்த மாதிரி அவ்வளோ ஒரு வியப்பூட்டவா இருக்குது. அதுக்கப்புறம் என்னன்னா, பின்னார் பாபா வந்து கூறுறார், என்ன சொல்றாருன்னா, வஞ்சகமான ஆசாமி நீ அப்படின்னு அவனை லக்ஷ்மி சாந்தை பத்தி சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏன் நீ பஜனை வரும்போது வழியில வரும்போது ஏன் நீ என்னை பத்தி இவ்வளோ விசாரிச்சுன்னு வந்த? உன் கனவுல வந்தது உண்மைதானே, ஏன் இவ்வளோ போ உண்மையா பொய்யா நீ ஏன் குழப்பிக்கிற? உன் கனவுல வர எல்லா விஷயங்களும் உண்மைதான், ஆனா அதுக்காக நீ ஏன் இப்படி நம்பிக்கையே இல்லாம இருக்கிறன்னு சொல்லி பாபா சொல்றார். அப்ப வந்து லக்ஷ்மி சாந்துக்கு வந்து ஒரு ஆச்சரியமா போயிடுச்சு. என்னடா இது, நம்ம வீட்ல இருந்து வந்து பஜனைக்கு ஷீரடிக்கு வந்த அந்த விஷயத்துக்கு அப்புறம் எப்படி பாபாக்கு இந்த மாதிரி தெரியுது? அது ஒரு பெரிய ஆச்சரியமாவும் ஒரு பெரிய விஷயமாவும் பார்த்து ரொம்ப வியந்து பாக்குறாரு பாபாவை. அவ்வளவு சந்தோஷமா பாக்குறாரு பாபாவை. இப்ப பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் நம்மளுக்கு வந்து லக்ஷ்மி சாந்த் அடுத்த ஒரு விஷயம் அவருக்கு பாபா எப்படி பரிச்சயம் ஆகுறாரு, இன்னமும் பாபா அவருக்கு புரிய வைக்கிறாரு. எப்படி புரிய வைக்கிறாருன்னா, அங்க பாபாவுடைய மசூதியில வந்து சான்சா ஒன்று ரெடி பண்றாங்க. என்ன சான்சானா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கோ கோதுமை பணியாரம் கோதுமை பணியாரம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. கோதுமை பணியாரம் பண்ணும் போது என்ன ஆகுதுன்னா, லக்ஷ்மி சாந்தாக்கா அன்னைக்கு ஒரு நாள் வந்து நல்லா கிடைக்குது, சாப்பிட்றாரு. அதுக்கப்புறம் மறுநாளும் போறாரு, அவருக்கு கிடைக்கல.
அந்த பிரசாதம் கிடைக்கல. அப்போ பிரசாதம் கிடைக்கல ரொம்ப கஷ்டப்பட்டார். பிரசாதம் கிடைக்காதனால என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு மூணு நாளுக்கு அப்புறமும் திருப்பியும் ஆரத்திக்கு வர்றாரு. மூணாவது நாளுக்கு அப்புறம் பாபா கிட்ட ஒருத்தர் ஜோக்குன்றவர் கேட்குறாரு, இந்த மாதிரி என்ன பிரசாதம் பாபாவுக்கு செய்யணும் அப்படின்னோடனே பாபா சொல்றாரு, சான்சா செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. சான்சானா கோதுமை பணியாரம், கோதுமை பணியாரம் செய்யுங்க அப்படின்னோடனே ஒரு ரெண்டு பானையில செஞ்சு எடுத்துன்னு வந்து வைக்கிறாங்க. அப்ப பாபா என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, லக்ஷ்மி சாந்தா கிட்ட நேரடியா போய், லக்ஷ்மி சாந்தா உனக்கு தான் கொஞ்சம் முதுகு வலியும் இருக்கு, கொஞ்சம் பசியும் இருக்குது, இந்தா சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்தாரு. அப்ப அவருக்கு ரொம்ப மனம் மகிழ்ச்சி, சொல்ல முடியல. நம்ம பாபா எப்படி நம்மளோட விஷயத்த உணர்ந்திருக்கிறாரு பாரு, முதுகு வலியும் தெரிஞ்சு அதே சமயம் அந்த பணியாரத்தையும் எடுத்துன்னு வந்து பசிக்காக கொடுத்ததை குறித்து அவர் ரொம்ப பாபா நம்மளே எப்பயுமே புரிஞ்சிருக்கிறாரு. அவர் வந்து ஒரு சர்வ ஞானியா தான் அவருக்கு தென்படுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஊர்வல ஒரு ஊர்வலத்துக்கு லக்ஷ்மி சாந்தா பாபா எல்லாரும் போறா போறாங்க. அப்ப பாபாக்கு வந்து துரதிருஷ்டமாக ஒரு இரும்பல் வர ஆரம்பிச்சிருது. அப்ப சான்சா என்ன நினைக்கிறாரு அப்படின்னாக்கா, லக்ஷ்மி சாந்தா என்ன நினைக்கிறாருன்னா, பாபாக்கு இந்த மாதிரி இரும்பல்லாம் இப்படி வருதே, எல்லாரும் கண் திருஷ்டி போட்டிருப்பாங்களோ, அதனாலதான் இரும்பல் வருதோ அப்படின்னு எல்லாருமே பேசுறாங்க. அப்போ உடனே அவர் சொ நினை அவர் நினைச்சிட்டு அவர் விட்டுடுறாரு. மறுநாள் அன்னைக்கு திருப்பி வந்து அவருடைய பாபாவுடைய இடத்துக்கு போறாரு. அந்த ஆஹ் பாபா இருக்கிற இடத்துக்கு போகும்போது அப்ப பாபா வந்து ஷாமா கிட்ட கேட்கிறாரு, ஷாமா என்ன ஷாமா, நான் வந்து இரும்பினே இருந்தேனே, எல்லாருக்கும் தொந்தரவா இருந்ததா, யாரோ என் மேல துரதிருஷ்டம் க ஏதாவது கண்ணு வச்சிருப்பாங்களோ அதனாலதான் வந்திருக்குமோன்னு சொன்னோன்னே, அப்போ மறுபடியும் அவருக்கு வந்து பா அவருக்கு லக்ஷ்மி சாந்தாக்கு ரொம்ப அப்படியே மனம் உருகிட்டாரு. நம்ம என்ன நினைக்கிறோமோ பாபாக்கு தெரியாதே, பாபா அதுக்காக எல்லா விஷயங்களும் செய்யறாரேன்னு சொல்லி பாபா கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்கி, பாபா உன்னை விட்டா வேற எந்த கடவுளும் எனக்கு தெரியல, நான் உன்கிட்ட ரொம்ப ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன், என்னோட கஷ்டம் எல்லாம் நீங்க பாத்துக்கங்க பாபா, உங்களை நம்பிதான் நான் ஊருக்கு போறேன், நான் இதோட மன நிம்மதியோட உங்க பேரையே நான் சொல்லிட்டு இருக்கோம், எப்படியாப்பட்ட கஷ்டமா இருந்தாலும் உங்களோட பேரையே சொல்லிட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு சந்தோஷமா அவர் விடைபெறுறாரு. அவர் ஃப்ரெண்டை கூட்டிட்டு விடைபெறாரு. அதுக்கப்புறம் எப்பெல்லாம் ஷீரடிக்கு யாரெல்லாம் போறாங்களோ அவர் மாலை துதித்து கொடுக்கறது, அவருக்கால முடிகிற எல்லா விஷயங்களும் கொடுக்குறாரு. பாபா எப்படி ஒரு லக்ஷ்மி சாந்தாவை அழகா ஆஹ் ஒரு சிட்டுக்குருவியை போல கூட்டிட்டு போய் அவருக்கான எல்லா விஷயத்தையும் புரியும். அதே மாதிரி நம்ம உண்மையான பக்தியா நம்ம இருக்கும்போது பாபா கண்டிப்பா நம்ம உணர வைப்பாரு, உணர்த்துவாரு அப்படின்றதுதான். வாங்க நம்ம அடுத்த ஒரு அடுத்த ஒரு பர்சனை எப்படி கூப்பிட்டாரு, அடுத்த பக்தரை எப்படி அழைத்தாருன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுத்த பக்தருக்கு நம்ம போக போகிறோம். எப்படின்னா பூர் ஹனாப்பூர் அம்மையார் அப்படின்னு ஒருத்தவர் ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்தா அப்படின்னாக்கா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பாபா எப்படி அவங்க அழைத்தாரு ஷீரடிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு சாதாரண வீட்டில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல வந்து பார்த்தீங்கன்னா பாபாவே வந்து அஹ், பிச்சை யாசகம் கேட்குறாரு. இந்த மாதிரி எனக்கு கிச்சடி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க என்னன்னா கிச்சடியில வந்து ஆஹ் பருப்பு எல்லாம் கலந்த மாதிரி ஒரு கிச்சடி ரெடி பண்ணி எடுத்துட்டு போய் போடுற மாதிரி கனவு காண்றாங்க. ஆனா எழுந்து பார்க்கும்போது அங்க யாருமே இல்லை. அப்ப கணவர்கிட்ட எல்லார்கிட்டயும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்களுடைய கணவர் வந்து ஒரு தபால் ஆபீஸ்ல ஒர்க் பண்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு அவருக்கு இடை மாற்றம் வருகிறது, வேலை மாற்றங்கள் வருகிறது. வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, ம் வேலை மாற்றம் வந்துருச்சு. அதுக்கப்புறமேட்டா அவர் என்ன பண்றாருன்னா, சரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, பிளான் பண்றாங்க, பாபாவை போய் பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஷீரடிக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு நல்ல நாள்ல ஷீரடிக்கு கிளம்பி போறாங்க. அப்ப ஷீரடிக்கு போறதுக்கு முன்னாடி கங்கை தீர்த்தத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டா ஷீரடிக்கு போறாங்க. ஷீரடியில போய் ஒரு ரெண்டு மாசம் தங்கி நல்ல செழிப்பா வாழறாங்க. ஒரு ஒரு தடவையும் பாபாவை போய் ஆர்த்தி முன்னாடி பார்த்துட்டு அந்த மசூதிக்கு பார்த்துட்டு பார்த்துட்டு வர ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் அவங்க அவங்க கனவுல கண்டதை பாபாவுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அரிசி பருப்போட சேர்த்து அந்த உம் கிச்சடியை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா பதினஞ்சு நாள் பதினாலு நாள் அவங்களால கொடுக்கவே முடியல. எடுத்துட்டு போறாங்க, அவங்களால பாபாவுக்கு கொடுக்க முடியல. அப்ப என்ன ஆகுது, மனசு அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. என்னடா இது, பாபா கனவுல வந்தாரு, நம்மளுக்கு கொடுக்கணும்னு நினைச்சுமே பதினைந்தாவது நாள் அவங்களுக்கு கொஞ்சம் பா கொஞ்சம் கஷ்டமாயினால வேக வேகமா போனாங்க. செஞ்சு எடுத்துட்டு போகும்போது அதே மாதிரி மசூதியில பாபாவும் அவங்களுக்கு கூட இருந்த எல்லாரும் பசியோட காத்துட்டு இருந்தாங்க. அப்ப திரை போட்டிருந்தாங்க. அப்ப உடனே அவங்களுக்கு இருந்த கோவத்துக்கு அந்த திரையை விலக்கிட்டு உள்ள போனாங்க. உள்ள போனோடனே எல்லாரும் ரெடியா இருந்தோடனே பாபா வாங்க வாங்கன்னு சொல்லி சந்தோஷமா ஆவலோட எல்லா கிச்சடியும் ஒரு ரெண்டு மூணு கரண்டி சாப்பிட ஆரம்பிச்சாரு. அப்ப எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க, என்னடா பாபா எப்படி சாப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவங்களோட கனவு நிறைவேறிச்சு. அதே சமயம் பாபா எப்படி ஒரு அன்பா இருந்திருக்கிறார், கிச்சடியா இருந்தாலும் என்னுடைய அஹ் பக்தி அவ ஆசைப்பட்ட விஷயத்தை எப்படி செஞ்சிருக்கிறாருன்றத விஷயத்தை தான் இங்க காட்டுறாங்க. அவர் சீரடிக்கு வர வைத்தது இல்லாம கிச்சடியோட அவங்களுடைய ஆசை நினைவுகளை நிறைவேற்றினாங்க சொல்லி இந்த ஒரு அஹ், ரெண்டாவது சிட்டுக்குருவி பயணத்தை முடிக்கிறோம். மூணாவது சிட்டுக்குருவியான மேகா அப்படின்றவங்கள பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அவங்கள பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மூணாவது சிட்டுக்குருவியாக பாபா எப்படி அழைத்தார் ஷீரடிக்கு அப்படின்னு மேகா அப்படின்றவரை அவர் எப்படி அழைத்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் வந்து அந்த பையன் வந்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா மேகான்றவனுக்கு வந்து ஒரு சிவன் பக்தன். அவனுக்கு வந்து படிப்பறிவோ எதுவும் கிடையாது. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அவன் வந்து பஞ்சாட்சரமான ஓம் நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க அந்த மாதிரி
நம சிவாய அப்படின்ட்டு அடிக்கடி சொல்லிட்டே இருப்பான். அதுக்கான அர்த்தம் காயத்ரி அதுக்கான அர்த்தமோ எதுவுமே தெரியாம சதா அதே சிவனுடைய நாமத்தையே சொல்லி கொண்டிருக்கும் போது அப்ப என்ன ஆகுதுன்னா, அவருடைய வேலை செய்யற ஓனர் வந்து பார்த்துட்டு, அஹ் உனக்கு வந்து பாபா வந்து அவருடைய அவதாரமா இருக்கிறாரு, நான் உனக்கு டிக்கெட்லாம் எடுத்து தரேன், நீ போன்னு சொல்றாரு. அப்போ உடனே சரி சொல்லிட்டு அவர் கிளம்புறான். அந்த பையன் கிளம்பும் போது என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அந்த ட்ரெயின்ல பயணம் பண்ணும்போது அவன் கேள்விப்படுறான், பாபா என்றவர் ஒரு முகமதியார், ஒரு முஸ்லீம் சார்ந்தவரும் கேள்விப்படுறான். அப்ப அவனுக்கு ஒரு கலக்கம் வந்து விடுது. ஐயோ என்னடா இது, நம்ம சிவனை கும்பிடுறோம், நம்ம போய் ஒரு முகமதியார்கிட்ட போய் நம்ம பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு வருத்தம் ஏற்படுகிறது. அதனால அவன் என்ன பண்ணிக்கிறான்னா, மனசு கலங்கத்தோட போறான். அப்போ வந்து முதலாளி கிட்ட சொல்றான் ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி என்னால போக முடியாது, ஏன்னா அவர் ஒரு முகமதியாருன்னு சொல்றாங்க. அப்போ இல்லை, நான் ஒரு அவருடைய மாமனாரை வச்சு நான் லெட்ரு சொல்றேன், நீ பாபா கிட்ட போ அப்படின்னு அவர் அனுப்பி வச்சுறார். வற்புறுத்தி அவர் அனுப்பி வச்சுறாரு. அதுக்கப்புறம் அவன் ஒரு வழியா ஷீரடிக்கு போய் சேர்ந்துறான். அப்ப ஷீரடிக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னா, மசூதிக்கு போனோடனே அவன் சொ அவர் பாபா என்ன சொல்றாருன்னா, மிகவும் கோபமா இருந்தார். அப்ப வந்து மசூதிக்கு வந்த நுழைந்தோடனே, இவனை வெளியே போ சொல் ராஸ்கல், நான் நீ வந்து நீ வந்து அதிகமான பெரிய ஜாதி உள்ளவன், நான் கீழ் ஜாதி உள்ளவன், நீ ஏன் இங்க வந்த அப்படின்னு சொல்லி அவரை திட்டுறாரு. அப்ப வந்து அந்த அந்த மேகான்ற பையன்ற பையனுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பாபா எப்படி நம்மளுக்குள்ள இருந்த ஒரு விஷயத்தை எப்படி க கணிச்சாரு அப்படின்றது அவனுக்கு ஒரு ஆச்சரியமாவே போயிடுது. அதை நினைச்சு அவன் வியப்போட பாக்குறான். அப்புறமேட்டா என்ன ஆகுதுன்னா, பக்கு அவனுக்கு பக் அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, கொஞ்ச நாள் ஷீரடியிலே தங்குறான். தங்கிட்டு ஆஹ் சிவனை கும்பிடுவான். அதுக்கப்புறம் எல்லா கிராமத்து சாமிங்களும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பாபாவை வந்து கும்பிடுவான். பாபாவை வந்து காலில் வந்து ஆஹ் அபிஷேகம் பண்ணி அதன் தீர்த்தத்தை குடிச்சு இந்த மாதிரி போய் பண்ணிட்டே இருக்கும்போது அவனுக்கு இன்னும் பக்குவம் அடையலை. அப்ப என்ன ஆகும்னா, ஊருக்கு போயிடுறான். ஊருக்கு போயிட்டு ஒரு ஒன்றரை வருஷம் வீட்டிலேயே இருந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஷீரடிக்கு அழைப்பு வருது. திருப்பி அவன் ஷீரடிக்கு வரும்போது என்ன ஆகுதுன்னா, ஆஹ் சா சிவனையும் ஆஹ் சிவனுக்காக என்ன பண்ணுவான்னா, மேகான்றவன் வந்து இருபது மைல் தூரமா இருந்தாலும் வில்வ இலைகளை பிரித்து வந்து அந்த கண்டோபா அந்த கோயிலுக்கு போய் அந்த வில்வ இலைகளை போட்டுட்டு போட்டுட்டு தரிசனம் பெற்றுட்டு அதுக்கப்புறமேட்டா ஆஹ் பாபாவை பார்க்க வருவா. எல்லா கிராமத்து சாமியும் பார்த்துட்டு பாபாவை பார்க்க வருவான். இதே அவருடைய ரொட்டீனா வச்சுட்டு இருக்கும்போது அப்போ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, கண்டோபா கோயில் மூடி போ மூடி இருக்குது. அப்போ மூடி இருக்கிறதுனால நேரடியா பாபாவை பார்க்க வரும்போது என்ன ஆகுது அப்படின்னாக்கா, பாபா வந்து எதுக்கு நீ வந்து கண்டோபா கோயிலுக்கு போகாம வரேன்னு அவனுக்கு ஒரு ஆச்சரியம். எப்படி பாபா என் மனதில் இருக்கிறத படிக்கிறாரு அப்படின்ற ஒரு ஆர்வத்துல பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னாக்கா, உடனே வந்து கண்டோபா கோயில் திறந்துதான் இருக்கு, நீ போயிட்டு வா அப்படின்னு அவருக்கு சொல்றோன்னே, அதே மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னா கண்டோபா கோயில் திறந்திருக்கிறது.
அப்போ போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் அப்புறமேட்டா பாபா கிட்ட அவனோட கோரிக்கை வைக்கிறான். என்ன சொல்றான்னா, கா நான் வந்து உங்களை வந்து ஃபுல்லாக சந்தனம் பூசி உங்களை கங்கை நீர்ல குளிப்பாட்டணும், எனக்கு இது ஒரு ஆசையா இருக்குது பாபா அப்படின்னு சொல்லும் போது ஆஹ் அப்போ அவர் சொல்றாரு, எதுக்கு இதெல்லாம் இருபது அப்போ வந்து சரின்னு ஒத்துக்கிறாரு. எப்படியோ கம்பல் பண்ணி என்னன்னு ஒத்துக்கிறதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவன் சொல்றான், நான் இருபத்தி நாலு மைல் தூரத்துல போய் கங்கை தண்ணி எடுத்துன்னு வரணும் பாபா, அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே பாபா சொல்றாரு, நானே ஒரு பக்கிரி, எனக்கு எதுக்கு இந்த கங்கை நீருக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லும் போது, இல்லை நான் எடுத்துட்டு வருவேன்னு சொன்னோடனே சரி போன்னு சொன்னோடனே அதுக்கப்புறமேட்டு எடுத்துட்டு வந்துடுறான் அந்த பையன் மேகா. அந்த கங்கை நீரை எடுத்துட்டு வந்து அப்புறம் அந்த சந்தனம் அந்த சந்தனம் இதெல்லாம் வந்து பாபா சொல்றாரு, இல்லை தலையில மட்டும் தேய், உடம்புலாம் வேணாம், எனக்கு அது தலையில தேய்ச்சாலே எல்லாம் சே இதுவாயிடும்னு சொன்னோடனே உடனே அவனும் சரின்னு சொல்லிட்டு தலையில ஊத்துறான் கங்கை நீரை. அப்படியே பாபாவை நினைச்சிட்டு ஹரே ஹரே கங்கா அப்படின்னு சொல்லி அவன் என்ன பண்ணிடுறான், பாபாவுடைய உடம்புலையும் சேர்த்து அவன் ஊத்திடுறான். ஆனா அதுக்கப்புறமேட்டு அவன் நினைவு அறிந்து அவன் பாக்குறான். அந்த நொடியில வந்து பாபா வந்து அவருடைய உடம்புல ஒரு தண்ணி சொட்டுக்கூடும் இல்லை, தலையில மட்டும்தான் இருந்தது. பாபாவுடைய கரணி, பாபாவுடைய இந்த விஷயத்த பார்த்து அவன் ரொம்ப ஆச்சரியப்படுறான், வியந்து போறான் ஒரு ஒரு நொடியும். பாபா எப்படி வந்து ஒரு பக்தனுடைய மனதுல என்ன இருக்குது அப்படின்றத அவர் எப்பயுமே படிப்பாரு. ஆனா நம்மளுக்கு பதில் கிடைக்கல, எந்த விஷயம் கிடைக்கலன்னு இல்லை, என்னைக்கு வேணா அது கிடைக்கலாம், எப்ப வேணா கிடைக்கலாம். உங்களுடைய கடமைகளை செய்யுங்க, அவருக்கு அவருக்கு எப்பயுமே பக்தியை செய்யுங்க, அவருடைய நாமத்தை சாய் சாய் என்று உச்சரியுங்கள். ஆஹ் சதா நிம்ருவக்ஷஸ்ய மூலாதிவச சுதஸ்தவினம் திக்தம்பரியம் தம் தரும் கல்ப விரக்ஷதிகம் சதாயந்தம் நாமேஸ்வரம் சர்க்குரு சாய்நாதம். இந்த ஸ்லோகத்தையாவது நம்ம அடிக்கடிக்கு சொல்லும் போது பாபா கண்டிப்பா நம்மளுக்கான வழியை அவர் கொடுப்பாருன்றதை நம்புறோம் நம்ம. இப்ப அந்த மேகாவுக்கு இன்னொரு பாபா வந்து அந்த பக்தி மெச்சறதுக்காக ஒரு பரிசு அளித்தார். என்ன பரிசு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆஹ் பாபா மேகா இரண்டு பேரும் வழிபட்டு வந்த மசூதியில் நேரடியாக பாபா வந்து மேகா வந்து இரண்டு இடத்துல வழிபட்டார் பாபாவை. ஒண்ணு மசூதியிலையும் இன்னொன்னு தீஷிக். அவர் வந்து ஒரு இடத்த வந்து வாதா, அதாவது வாதாவில் நானா சாஹேப் இருக்க சந்தோக்கர் அருகில ஒரு பெரிய பாபாவோட போட்டோ இருந்துச்சு. அந்த பாபா போட்டோவுக்கு பூஜை பண்ணிட்டு வந்துட்டு இருந்த போது என்ன ஆகுதுன்னா, ஒரு வை ஒரு வருஷம் இதே மாதிரி கடந்து விட்டது. நம்பிக்கையோட அவன் பூஜை பண்ண ஆரம்பிச்சான் மேகா. அப்ப பாபா என்ன பண்றாருன்னா, ஆஹ் அவன் வந்து எழுந்துட்டான், ஆனா கண்ணை திறக்கல, படுத்துட்டு இருக்கான். அப்ப பாபாக்கு தெரிஞ்சிருச்சு. பாபா உடனே வந்து என்ன பண்ணிருக்கான், அச்சதையை தூவி சூலம் வரை சூலம் வரை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. அவனுக்கு எழுந்து பார்க்கும்போது அச்சதை மட்டும் இருந்தது, பாபா இல்லவே இல்லை. அப்போ உடனே என்ன ஆகுதுன்னா மசூதிக்கு போறான். பாபா கிட்ட கேட்கறான், இந்த மாதிரி சூலம் வரைன்னு சொன்னீங்க, அது
ஆஹ் உண்மையா பொய்யா நான் அப்படின்னு கேட்கும்போது பாபா சொல்றாரு, நான் சொல்லுவது உனக்கு கேட்கவே இல்லையா? சூலம் வரைன்னு சொன்னேன்னு உனக்கு கேட்கவே இல்லையா? இல்ல பாபா, நீங்க வந்தீங்க, எப்படி கதவுலாம் மூடி இருந்தது, எப்படி வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது அவன் பாபா சொல்றாரு, தான் நுழைவதற்கு எனக்கு எவ்வித கதவும் தேவையில்லை, எனக்கு எந்த கதவும் தேவையில்லை, எனக்கு எவ்வித உருவமும் நிலமும் கிடையாது, எப்போதும் எங்கும் தான் வசிக்கிறேன், என்னை நம்பி என்பால் லாயம் மனிதன் எல்லா பொம்மலாட்டம், நான் எல்லா பொம்மலாட்டம் நான் ஆடுகிறேன், எனக்கு உருவம் வேண்டாம், எனக்கு எந்த ஒரு இதுவும் வேணாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. உடனே அதுக்கப்புறம் மேகா என்ன பண்றான்னா, அவனோட பெரிய அந்த போட்டோ, பாபா பூஜை பண்ண போட்டோ கிட்ட ஒரு சூலம் வரைகிறான். சூலம் வரையும் போது மறுநாள் என்ன ஆகுது அப்படின்னா, பூனேவிலேருந்து ராமதாசி ஒரு பக்தர் வந்து ஒரு சிவலிங்கத்தை பாபாவுக்கு பரிசா கொடுக்குறாங்க. உடனே பாபா வந்து மேகாவுக்கு கொடுக்குறாங்க சூலமும். அவனே அவன பாபா சொல்றாரு, இந்தா சங்கர் வந்து விட்டான், உன் பூஜையை ஸ்டார்ட் பண்ணுப்பா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அவன் வந்து சூலமும் அந்த அந்த லிங்கத்தையும் வச்சு பூஜை பண்ணும்போது அப்போ வந்து தீஷித் சகேப் தீஷித்க்கு வந்து குளிச்சுட்டு இருக்கும்போது அந்த துண்டு வச்சுட்டு இருக்கும்போது பாபாவை நினைவு கூறும்போது இந்த லிங்கமும் இந்த சூலமும் வருது. அப்போ உடனே வந்து மேகா வந்து இந்த மாதிரி எனக்கு பாபா எனக்கு இந்த மாதிரி ஒரு பரிசு கொடுத்தாரு லிங்கம் அப்படின்னு சொல்லும் போது அவனுக்கு ஆச்சரியம் அடைந்தது. அவன் என்ன சொல்றான்னா, எனக்கு ஒரு ஆச்சரியமா இருக்குது, லிங்கமும் சூலமும் நான் இப்பதான் நினைச்சேன் அதே லிங்கமாவே இருக்குதுன்னு சொல்லி சந்தோஷப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து அவன் பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது பல ஆண்டுகளாக சிவன் பூஜை செய்திருக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல மேகான்றவர் சிவபாதை அடைந்தார். அப்ப பாபா வந்து அவர் கையை பிடித்து என்ன சொல்றாருன்னா, இவன் என்னுடைய தூய்மையான பக்தன், என்னுடைய அருமையான பக்தன் அப்படின்னு சொல்லி சொல்லி இவனுக்கு வந்து நல்லபடியா பிராமணனா அதை செய்யணும்னு சொல்லி முடிக்கிறாங்க. அப்ப வந்து இதை வந்து தீட்சித் வந்து நிறைவு படுறாரு. எப்படி பாபா வந்து நீ உன்னோட உண்மையான பக்தி, உண்மையான ஒரு இது இருந்தாலே போதும், உன்னை கரெக்டான நேரத்துல கரெக்டான நொடியில ஷீரடியா இருந்தாலும் எங்க கூப்பிடணுமோ அவர் கூப்பிடுவாரு. அதனால நம்ம கிட்ட காசு இல்லையோ எது இல்லையோன்ற ஒரு விஷயம் நம்மளுக்கு தேவையே இல்லை. பாபாவோடைய வீட்லயே ஒரு போட்டோ வச்சு நம்ம பாபாவை ஒரு நிலையோட கும்பிட்டாலே போதும், பாபா நம்மளை அழைப்பாரு. அவரோட பக்தியை நம்ம செலுத்தணும், அதை தவறக்கூடாதுன்னு சொல்லி அவர் அப்பதான் நம்மளோட வாழ்க்கையில அதிசயங்களும் வாழ்க்கைக்கான புரிதலும் நமக்கு தெரிய வரும்னு சொல்லி இந்த அத்தியாயத்தை இதோட முடிக்கிறோம். அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.